கோவை இலை அதுவாக வளர்ந்துருக்கு. இந்த கோவை இலை வந்து நல்லா மருத்துவ குணம் இருந்தது. நல்லா.
என்ன இருக்கு?
ஸ்ப்ரிங் இருக்கு.
இது கோவை இலையை பார்த்தா நல்லா அதுவாக வளர்ந்துருச்சு இந்த மழைக்கு. இந்த இலையை வந்து நல்லா நமக்கு சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த சுகருக்கு இந்த கீரையை பாருங்கள், நல்லா இருந்துச்சு கொடி மாதிரி.
இது எல்லாமே கோவையில தானே?
ம், கோவை இலை தான். இதில் கோவை இலை தான். இது வந்து கோவை இலை இல்லை.
எப்படி சொல்கிறீங்க? ரெண்டும் ஒரே
இது ரெண்டாவது, ஆனால் ஒன்று தான். கோவையில் வகையை சேர்ந்ததா இதுவும். ஆனால் இதனுடைய இலையும் இது ரெண்டு, ஆனால் கோவையை சேர்ந்தது தான். பாருங்கள், இது 5 விரல் கணக்காக இருக்கா? இது பாருங்க, இது 5 கை சேர்ந்த மாதிரி. இது தனித்தனியாக இருக்கா நம்ம விரல் மாதிரி?
இதில் எது உண்மையான கோவை இலை?
ரெண்டுமே கோவை இலை தான். ரெண்டும் ஒரே குவாலிட்டி தான். ஆனால் அந்த இலையுடைய தன்மை வந்து ஒரு கொடியில் வந்து அப்படி இருக்குது, ஒரு கொடி இப்படி இருக்குது. ரெண்டு கொடி வளர்ந்துருக்கு இதில்.
ஓ.
நல்லா அந்த பாரு.
வெரைட்டிஸ்.
இதுல ஸ்ப்ரிங்
ரெண்டுமே இலையை சேர்ந்தது. கோவைக்காய். சத்தம் கேட்கும்.
அப்படியா?
ஆமாம், அந்த சத்தம் கேட்கும்.
ஆ, கேக்குது கேக்குது.
அதாவது நல்லா நல்லா சத்தம் கேட்கும். நொறுக்கு நொறுக்கு சத்தம் கேட்கும். ஒரு முறுக்கு நொறுக்கு.
ஸ்ப்ரிங்கோட என்ன செய்ய போறீங்க அதை?
இதை நல்லா இன்னைக்கு பறித்து வச்சு சூப் போட்டு குடிக்கலாம்.
எதுக்கு இது? என்ன நன்மை?
சுகருக்கு நல்லது.
அது இது ஸ்ப்ரிங் தரியா?
என்ன? எனக்கு பூவெல்லாம் பூத்துருச்சு. அதில் பூ பூத்து காயும் காய்ச்சிரும், கோவக்காய்.
இது இப்படிதான் இருக்கு.
பூ இருந்தால் அந்த வெள்ளை பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? கருவேப்பிலை செடியை ஒட்டி இதில் அந்த அதில் பூனை செடி எங்களுக்கு அதில் முளைச்சிருக்கு. பூனை செடி கீரை. அதுக்கு மேலே இன்னொரு பூ இருக்கு பாருங்க. அது பக்கத்தில் இப்போ போக முடியல. கீழே கீழே வேடி இருக்கனால மேலே உள்ள அந்த அதில் பூனை இலை செடியும் முளைச்சிருக்கு. இன்னொரு பூ அழகாக இருக்கு பாருங்க. ரெண்டு பூ அதில் இருக்குது.
ஆமாம்.
இருக்கு.
அது பூனை இலை. அது பேர் பூனை செடிம்பாங்க, பூனை கொடிம்பாங்க. ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது.
நான் அந்த இருக்கு பாரு வச்சு கீழே.
இது வந்து ஒரு காயங்கள்லாம் கட்டுற ரத்த கட்டு இலை. இதனுடைய இது இந்த பூ பூத்துருக்கா, டிசம்பர் பூ மாதிரி பூத்துருக்காங்க.
எது? ஆமாம்.
இதான் கோவை பூ. இந்த இடத்துல கோவை பூ. இந்த பழம் பழுத்துருக்குங்க. பழம் பழுத்து பறிக்காம காய்ச்சிச்சு. அந்த உள்ள பழம் ஆச்சு.
எங்க இருக்கு?
அந்த
இந்த கோவக்காய் இதுக்கு நல்லதுன்றாங்களா, அதுவா அது?
கோவக்காய் சுகருக்கு இருக்கு.
இந்த கடையில் விற்கிறாங்களா, அதுவா?
கடையில் விற்க காய் காய்ச்சிருக்கு. இது கீழே கொஞ்சம் கொடியை ரொம்ப போகு, கருப்புல மரத்தை அமுக்குன்னு பறிச்சு விட்டுட்டு.
வச்சுக்கிற மாதிரி வரங்க. ஏசப்பா.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். இங்க பாத்தீங்களா?
எங்க பார்க்கணும்?
இவன் சனி பிள்ளை எங்க வந்தியா?
இதோட ஸ்ப்ரிங்கு விட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு விளையாட.
பூ பறிச்சிட்டியாடா? அந்த பூவை பாரு.
ஏ ஆமா, ஸ்ப்ரிங் சூப்பரா இருக்கு.
படிக்கவா? அது வச்சு விளையாடலாம் நாங்க.
அழகா ஸ்ப்ரிங். பூ அஞ்சு இதழ் இருக்கு பாரு. பூவில் அஞ்சு இருக்கு பாரு. எத்தனை இதழ் இருக்கு?
1 2 3 4 5 5 தான் இருக்கு.
5. இலையும்
தேன் இருக்கு, தேன் இருக்குதுல்ல.
எங்க? தேன் இருக்கும், எல்லாத்துலயும் இருக்கும்.
அஞ்சு விரல் மாதிரி.
இங்க பாரு ஜெஸ்ஸி குட்டி, நீ ஒரு பூ போலே சிரிக்கிற.